Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் பஞ்ச கிருத்தியமும் காமேஸ்வரி காமேஸ்வரர்களும் ஹரி ஹர விரிஞ்சன் என்று திரிமூர்த்திகளை சொல்கிறார். இவர்கள் அம்பாளை வழிபடுவதாக சொல்கிறார். இதற்கு முன்னாடி சிவனும் உன்னோடு கூடினால்தான் அசையக்கூட முடிகிறது, அதாவது பிரபஞ்ச நிர்வாகத்தை பண்ண முடிகிறது என்றார். அப்படியானால் மும்மூர்த்திகளில் சொன்ன ஹரன் வேறு, முதலில் சொன்ன சிவன் வேறு என்றாகிறது இல்லையா? எல்லாம் ஒன்று என்பது இருக்கட்டும், அந்த அத்வைதம் இங்கே எடுபடாது என்றுதானே ஸ்தோத்திரமே ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உள்ளே எல்லாம் ஒன்றாயிருந்தாலும் வெளியில் வேறாக காண்கிற நிலையில் ஹரன் வேறு சிவன் வேறுதான். ஹரன் என்றால் போக்குகிறவன், நீக்குகிறவன், இல்லாமல் பண்ணுகிறவன் என்று அர்த்தம். அபகரணம் சம்ஹரணம் என்பதில் வரும் ஹர இதுதான். இதுவே ஹாரம் என்றும் வரும். அபகாரம் சம்ஹாரம் சிருஷ்டிக்கும் பிரம்மா, ரட்சிக்கும் விஷ்ணு, சம்ஹாரம் செய்யும் ருத்ரன் என்ற மூன்றில் சம்ஹார ருத்ரனைத்தான் ஹரன் என்கிறார். ஒரே பரமாத்மா தான் முத்தொழிலுக்காக இப்படி மும்மூர்த்தி ஆயிற்று. அவர்களுக்கு அந்த தொழில்களை பண்ணுவதற்கான சக்தி பரமாத்மாவின் மூலமான சக்தியில் இருந்துதான் வந்திருக்கிறது. அந்த மூல சக்தியே அம்பாள். பரமாத்மா என்கிற பரபிரம்மத்தின் சக்தி அவள். மும்மூர்த்தி மாத்திரமின்றி ஈ எறும்பிலிருந்து அத்தனை ஜீவராசிகளின் சக்தியும் அவளிடமிருந்து வந்ததுதான். சகல ஜகத்திலுமுள்ள ஜட வஸ்துக்களின் சக்தியும்தான். பரபிரம்மத்தின் சக்தி என்றால் அதுவும் பரபிரம்மமேதான். எது ஒன்றும் அதுவாக இருக்க காரணம் அதன் சக்தி தானே. ஒரு வஸ்துவின் சக்தி போய் விட்டதென்றால் அந்த வஸ்துவின் பயனே போய்தானே விடுகிறது. பத்து ஹார்ஸ் பவர் மோட்டார் என்றால் அந்த ஹார்ஸ் பவர் தானே அந்த மோட்டாரை மோட்டாராக்கி இருக்கிறது. அந்த பவர் போய்விட்டால் அதுவே போன மாதிரி தானே. அப்புறம் மோட்டார் என்று பேர் வைத்து செய்த காரியம் எதுவாவது அது செய்ய முடியுமா? அதன் உள்ளேயே கையை விட்டு விளையாடினால் கூட ஷாக் அடிக்காது. ஒரு ஆசாமி அந்த ஆசாமியாய் இருப்பதே அவனுடைய சக்தியினால்தான். ஆனபடியால் பரபிரம்ம சக்தி என்பது பரபிரம்மே தான். ஆனாலும் யாரானாலும் தன் சக்தியை காட்டாமல் சும்மா இருக்கவும் செய்யலாமல்லவா? அப்படி வெளி வியாபாரத்தில் ஈடுபடாமல் சாந்தமாக தன்னில் தானாக பரபிரம்மம் இருப்பதையே சிவம் என்பது. அப்படிப்பட்ட சிவ நிலையிலிருந்துதான் வெளியிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் மனஸ், வெளி வியாபாரங்களிலேயே விழுந்து கொண்டிருக்கிற இந்திரியங்கள்.
ஆகியவற்றை கொண்ட ஜீவ நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய நிஜத்தன்மையை நாம் அடைந்து மாயா காரியமும் சம்சார பந்தமும் போய் மோட்சத்தில் எப்போது சேர்வோம் என்றால் அந்த சாந்த சிவத்திலேயே மறுபடி இரண்டர கலக்கிற போதுதான் நமக்கு மிகவும் உயர்ந்த ஆனந்தத்தை கொடுப்பதான மோட்சம் இப்படி சாந்தமாயிருப்பதால் அப்போது நாம் இரண்டர கலந்திருக்கும் பிரம்மமும் சாந்தமாக செயலில்லாமல் சக்தியை காட்டாமல் இருப்பதாகவே ஏற்படுகிறது. அதனால்தான் பிரம்மம் பரபிரம்மம் என்றாலே செயலடங்கியுள்ள ஒன்றாக சொல்கிறோம். ஒரு செயலும் இல்லாமல் ஒருத்தர் சித்த பிரம்மை பிடித்து உட்கார்ந்திருந்தால் பிரம்மமாய் இருக்கு என்கிறோம். இப்படி பார்த்து கொண்டு போகிற போது சிவன் பரபிரம்மம், அம்பாள் பரபிரம்ம சக்தி என்று பாகுபடுத்தி சொல்ல இடம் ஏற்படுகிறது. இது இல்லாமல் அது இல்லை என்றாலும் இரண்டையும் வேறு வேறு மாதிரி பிரித்து காட்ட இடம் ஏற்படுகிறது. இப்போது பிரம்ம சக்தியினால் நடக்கும் காரியங்களில் முத்தொழிலோடு கூட இன்னும் இரண்டை சேர்த்து கொள்ள வேண்டியதாகிறது. சாந்த சிவ ஸ்வரூபமாகவே இருந்த நமக்கு அந்த ஸ்வரூப ஞானத்தை மறைத்து அதனிடத்தில் அஞ்ஞான ஜீவ பாவத்தை தோன்ற பண்ணி சம்சார மாயையில் பிடித்து தள்ளியிருக்கிற ஒரு தொழிலையும் பிரம்ம சக்தி செய்விக்கிறார் என்று தெரிகிறது. இந்த மாயையிலிருந்து தப்பித்து பல மகான்கள் தங்களுடைய நிஜ ஸ்வரூபமான சிவ ஸ்வரூப ஞானம் பெற்று சாந்த சமாதியான மோட்ச நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பதிலிருந்து இப்படிப்பட்ட மோட்ச அனுகிரகத்தை செய்வதான தொழிலையும் பராசக்தி பிரம்மசக்தி செய்வதாக ஏற்படுகிறது. ஆக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரத்தோடு இன்னும் இரண்டு தொழில் சேர்கிறது. ஒன்று, நமக்கு நம்முடைய நிஜமான ஆத்மஸ்வரூபம் தெரியாமல் மாயா சக்தியால் மறைப்பது. இன்னொன்று, மாயையிலேயே மாட்டிக்கொண்டிருக்கிற நம்மை அதிலிருந்து விடுவித்து சிவமாக்கி எனையாண்ட என்று மாணிக்க வாசக சுவாமிகள் பாடின மாதிரி பரமாத்ம ஸ்வரூபத்தில் சேர்த்து மோட்சத்தை அனுகிரகிப்பது. இந்த இரண்டு தொழிலுக்கும் முறையே திரோதானம் என்றும் அனுகிரகம் என்றும் பேர். திரோதானம் என்பதை திரோபவம் என்றும் சொல்வதுண்டு. திரஸ் என்கிற தாதுவுக்கு ரகசியப்படுத்துவது, மறைப்பது என்றும் அர்த்தம். திரஸ்கரிணி என்று ஒரு வித்தை கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு வஸ்துவை மறைந்து போகும்படி பண்ணும் வித்தை.
திரசிலிருந்துதான் திரை வந்திருக்கிறது. ஒரு வஸ்துவை நமக்கு தெரியாதபடி திரை விழுந்து மறைத்து விடுகிறதொல்லியோ, மாயை திரையை போட்டு நம் ஆத்மஸ்வரூபத்தை மறைத்து சம்சாரத்தில் ஆட்படுத்துகிற பராசக்தியின் தொழில் திரோதானம். திரையை அறுத்து மோட்சம் கொடுக்கும் தொழில் அனுகிரகம். பராசக்தி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு அதிகாரியாக பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களை வைத்திருப்பது மாதிரி திரோதானத்திற்கு வைத்துள்ள அதிகாரிக்கு பேர்தான் ஈஸ்வரன். மகேஸ்வரன் என்றும் சொல்வதுண்டு. முதலில் சொன்ன முத்தொழிலும் மாயைக்கு உட்பட்டதுதான். அந்த மாயாலோக நிர்வாகம் முழுக்க ஈஸ்வரனின் அதிகாரத்தில் இருக்கிறது. மாயையை நிவர்த்தி பண்ணி மோட்சத்தை கொடுக்கும் அனுகிரக தொழிலை பண்ணும் அதிகாரியின் பேர் சதாசிவன். ஈஸ்வரன் அவன் புரியும் தொழிலான திரோதனம், சதாசிவன் அவன் புரியும் தொழிலான அனுகிரகம் ஆகியன பற்றி வேறு விளக்கங்கள் உண்டு. ஆயினும் ஸ்ரீசரணர்கள் திரோதானுக்கிரக பந்த மோக்ஷம் வா திரோதானம் என்பது சம்சார பந்தம், அதாவது அதை விளைவிக்கும் மாயையால் மறைப்பது. அனுகிரகம் என்பது பந்தத்தை நீக்கி மோட்சம் அருள்வது என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் அனுகிரக பிரதா என்ற நாமத்தின் பாஷ்யத்தில் பாஸ்கரராயர் கூறியிருப்பதையே அத்தொழில்களின் இலக்கணமாக கொண்டு அந்த அடிப்படையிலேயே விளக்கம் தருவது வழக்கம். ஐந்தொழில் பஞ்சகிருத்தயம் என்று இவற்றை சொல்வது சைவ சித்தாந்தம் முதலான சிவ மதங்களிலும் இது உண்டு. ஆக்கல், அழித்தல், காப்பு அளித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று தமிழில் சொல்வார்கள். சைவர்கள் இப்படி பஞ்ச கிருத்தயம் புரிவது பரமசிவன் என்று சொல்வார்கள். நடராஜாவின் நாட்டியத்தையே பஞ்ச கிருத்திய பரமானந்த தாண்டவம் என்று விளக்குவார்கள். சாக்தத்தில் அம்பாளைத்தான் பஞ்ச கிருதயம் புரிபவளாக சொல்வார்கள். பஞ்ச கிருத்திய பராயணா என்று சகஸ்ரநாமத்தில் பேர் வருகிறது. எடுத்துக்கொண்ட விஷயம் சாக்தமான ஸ்தோத்திரம் என்பதால் மட்டுமில்லாமல் நடுநிலையாக பார்த்தாலும் கூட பஞ்ச கிருதயங்களையும் ஒவ்வொரு அதிகாரிகளை கொண்டு செய்கிற தலைமை ஸ்தான அதிகாரி அம்பாள் என்பதே அதிக பொருத்தம் என்று தெரியும். எப்படி என்றால் கிருத்தியம் காரியம் செய்வது என்பது சக்தியை கொண்டு நடப்பதுதானே. சக்தியை காட்டினால்தானே காரியம் நடக்கும். சக்தி என்றாலே அம்பாள் தானே.
சைவ சாஸ்திரங்களிலும் சக்தி சகிதனாகவே தான் சிவனை சொல்லியிருக்கிறது. அதாவது சிவ பத்னிக்குத்தான் சக்தி என்று பெயர் கொடுத்து அவளோடு அவன் சேர்ந்திருப்பதாகவே சொல்லி இருக்கிறது. அத்வைதத்திற்கும் நம்முடைய சௌந்தரிய லகரியின் அபிப்பிராயங்களுக்கும் ரொம்ப கிட்ட வந்து விடுகிற காஷ்மீர சைவத்தில் உச்சாணியான பரமாத்மாவை சிவ சக்தி என்றே சேர்த்து சொல்லியிருக்கிறது. ஆகையினால் வெறும் தத்துவமாக சமாதி மாதிரியான காரியமில்லாத உள்ள அனுபவமாக இல்லாமல் காரியம் பஞ்ச கிருத்தியம் என்று வரும்போது அதை பராசக்தியான அம்பாளின் அதிகாரத்தில் சொல்வதுதான் பொருத்தம். ஐந்து அதிகார தேவதைகளை கொண்டு அவள் பஞ்ச கிருத்தியம் பண்ணுகிறாள் என்றால் அப்போது அவள் அந்த ஐந்துக்கும் மேலே ஐவருக்கும் மேலே இருக்கிறாள் என்றாகிறது. பரபிரம்மத்தின் பரிபூரண சக்தியிலிருந்து தானே இந்த ஐந்து சக்திகளும் வந்திருக்கின்றன. அப்போது அதுதானே எல்லாவற்றுக்கும் மேலானதாக இருக்க வேண்டும். அந்த மூல சக்தி தான் நம் ஸ்தோத்திரத்தின் லட்சியமான சுந்தரி. அத்தனை தொழில்களுக்குமே அவள்தான் ஆதார சக்தி. கிருத்திய மூர்த்திகள் ஐந்து பேருக்குமே அவள்தான் எஜமானியம்மா. ஞானத்தை மோட்சத்தை அனுகிரகிக்கும் சதாசிவனுக்கும் கூட அவள் மேலே. அவன் வெறும் ஞானஸ்வரூபமாக இருக்கிற போது ஜஸ்ட் பீயிங் என்கிறார்களே, அப்படி இருக்கிறது தான் செய்கிறதில்லை என்று தன்னில் தானாக இருக்கும்போது அவனுக்கு மேலே கீழே ஒன்றும் கிடையாது. ஆனால் அவனும் ஞானத்தை அனுகிரகிப்பது என்று காரியத்தை பண்ணும்போது அப்படி அவனை பண்ணுவிக்கிற சக்தி அவனுக்கும் மேலே இருக்கத்தானே செய்கிறது. மேலே என்பதை ஸ்தூலமாகவே அந்த ஐந்து பேருக்கும் மேலே அவள் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக சாகாரத்தில் உருவத்தில் காட்டி அனுபவிகளுக்கும் மந்திர சித்தி பெற்றவர்களுக்கும் தரிசனம் கொடுத்திருக்கிறாள். எப்படி என்றால் அவள் ராஜராஜேஸ்வரியாக குரு வீற்றிருக்கும் ஆசனத்தின் நாலு கால்களாக பிரம்ம, விஷ்ணு, ருத்ர, மகேஸ்வரர்கள் இருப்பார்கள். நாலு காலையும் சேர்த்து உட்கார்வதற்கான மேல் பலகை இருக்குமல்லவா, அந்த பலகையாக சதாசிவன் இருப்பார். இப்படி பிரம்மாதி பஞ்ச கிருத்திய மூர்த்திகளை ஆசனமாக்கி கொண்டிருக்கும் அம்பாளை, அதாவது பூர்ண பிரம்ம சக்தியை காமேஸ்வரி என்று சொல்வது. அந்த அவசரத்தில் பரபிரம்மத்தை அவளுடைய பதியான காமேஸ்வரன் என்று சொல்வது. அவள்தான் சகலமும் பண்ணுகிறவள் என்னும்போது அவளுக்கு எதற்கு பதி என்று ஒருத்தனை சொல்லி காமேஸ்வரன் என்று அவனுக்கு பேர் கொடுத்து வைக்க வேண்டும். அவள்தான் சகலமும் என்றாலும் அவளுக்குள்ள அநேக ரூப பேதங்களில் இப்படி ஸ்ரீவித்யா தேவதையாக இருக்கும்போது மாதா என்ற பாவமே அவளுக்கு முக்கியமானது. நாம் எல்லோரும் அவளை ஒரு குழந்தை அம்மாவிடம் அன்போடு போய் ஒட்டிக்கொள்கிறது போல அன்பு பண்ண வேண்டும் என்பதாலேயே மகா சக்தியான அவள் சக்தியை விட சௌந்தரியமும் லலிதமும் பொங்கி ததும்பும்படியாக இப்படி ரூபம் கொண்டது. அதனால்தான் சகஸ்ரநாமத்தில் ஆரம்ப பேரே ஸ்ரீ மாதா என்று இருப்பது. நம்மை சிருஷ்டித்து பரிபாலித்து ஜன்மாக்களுக்கு நடுநடுவே சம்ஹாரம் என்ற பெயரிலே ரெஸ்ட் கொடுத்து மாயா மறைப்பு விளையாட்டுக்களும் காட்டி முடிவிலே மோக்ஷானுகிரகத்தில் தன்னோடு ஒன்றுபடுத்தி கொள்ளும் தாயாக இருப்பவள் அவள். தாயார் என்று பார்ட் வேஷம் போட்டுக்கொண்டால் தகப்பனாரை காட்டியே ஆக வேண்டும். தகப்பனார் இல்லாத தாயார் என்றால் இரண்டு தினுசாகவும் அந்த மாதிரி ஜெகன்மாதாவை நினைக்க விடலாமா? கன்னியான பாலா, கன்னியாகுமரி ஆகியவர்களின் சமாச்சாரம் வேறே. அசுர சக்திகளை அடக்கவே ஏற்பட்ட துர்க்கை விஷயமும் வேறே. இவள் முக்கியமாக ஸ்ரீமாதா. அப்போது பிதாவும் இருந்துதானே ஆகணும். அதனால்தான் காமேஸ்வரனை பதியாக கொண்டது. அந்த உப்புக்கு சப்பானி அகமுடையானுக்கு லோக தர்மத்தை அனுசரித்து உசந்த ஸ்தானமும் கொடுத்தது. லலிதா திரிசதியில் அவள் காமேஸ்வரன் பத்னி என்பதற்கே பதினைந்து பேர்களை அடுக்கி கொண்டு போயிருக்கிறது. ராஜராஜேஸ்வரி, லலிதா, திரிபுர சுந்தரி முதலான பெயர்களை கொண்டவளும் அவளேதான் என்றாலும் காமேஸ்வரி நாமாவுக்கு தனிச்சிறப்பு உண்டு. என்னவென்றால் சைவத்தில் சிவன் எப்படி சக்தி சகிதனாகவே இருக்கிறானோ அப்படியே சாக்தத்திலும் இந்த ஸ்ரீவித்யா தந்திரத்தில் சக்தியானவள் சிவ சகிதையாகவே பதியோடு இருக்கிறாள். பூர்ண பிரம்ம சக்திக்கு யார் பதியாக இருக்க முடியும்? அதை தவிர எதுவுமே இல்லாத போது யார் பதியாக முடியும் என்று ஆலோசித்து பார்த்தால் சக்தியை காட்டாமல் காரியம் பண்ணாமல் சாந்தமாக இருந்து கொண்டிருக்கிற பிரம்மமான சிவன்தான் அந்த சக்திக்கு வேறே மாதிரி, இன்னொன்று மாதிரி தெரிவதால் அதுதான் ப பதியாய் இருக்க முடியும் என்று தெரிகிறது. அதாவது சாந்த சிவனின் சக்தி பிரபாவம் அந்த பத்னி மூலம் பஞ்ச ஹிருதயங்களாக வெளிப்படுவதாக ஆகிறது. இதிலிருந்து இன்னும் என்ன ஆகிறதென்றால் அந்த சிவனே நேராக சக்தி விலாசத்தை காட்டும் காரியத்தை பண்ணாவிட்டாலும் அப்படி பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக ஆகிறது. ஒன்றாக இருந்த பிரம்மம் பலவாக ஆக ஆசைப்பட்டது என்றே உபனிஷத் சொல்கிறது. சாந்த பிரம்மம் அப்படியே இல்லாமல் காரிய பிரம்மமாயிற்று என்றால் அப்போது அந்த காரியத்துக்கெல்லாம் முந்தி அது காரிய பிரம்மமாகணும் என்று ஆசைப்பட்டிருக்கணும் தானே. ஆசைப்பட்டது அகாமயத்தை என்றே உபனிஷத்தில் சொல்லி இருக்கிறது. எப்போதும் சித் சக்தியான ஞான சக்தியை உள்ளே வைத்து கொண்டுள்ள பிரம்மம் சிவம் சக்தியை வெளிப்படுத்தி பிரபஞ்ச லீலை பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டதே அதனுடைய இச்சா சக்தி எனப்படுகிறது. அப்புறம் வாஸ்தவமாகவே பஞ்ச கிருதய லீலை செய்தது கிரியா சக்தி. அது இருக்கட்டும். இப்போது விஷயம் தன்னில் தானாயிருந்த பிரம்மம் வெளிமுகப்படும் போது முதலில் தோன்றியது அதன் இச்சை, ஆசை, காமம் என்று உபனிஷத் சொல்வது. காமம் என்பது இங்கே தப்பர்த்தம் தருவதில்லை. சுத்தமான இச்சைக்கே அப்படி பேர். பூரண பிரம்ம சக்தி பிரம்மத்திலிருந்து வேறே மாதிரி கொண்ட முதல் ஆவிர்வாகம் அந்த காமம். அதுவேதான் அவனுக்கு பத்னி ஸ்தானம். அப்பா அம்மா சேர்ந்து பிரஜைகள் உண்டாகிறார் போல சார்ந்த பிரம்மமான சிவன் இந்த இச்சா சக்தியோடு சேர்ந்ததால் தான் பிரபஞ்ச லீலை பஞ்ச கிருதயங்கள் எல்லாம் என்பதால் அவர்கள் பதியும் பத்னியும் ஆகிறார்கள். அவனுடைய இச்சையின் காமத்தின் ஸ்வரூபமானதால் தான் அவளுக்கு காமேஸ்வரி என்று பெயர். அதுதான் முதல் பெயர். பிரம்மத்திடமிருந்து முதல் எவல்யூட் பரிணாம தத்துவம். காமம் என்றால் அதை வைத்து ஏற்பட்ட காமேஸ்வரி என்ற பெயர்தானே பிரம்ம சக்தியின் முதல் நாமாவாக பிரதான நாமாவாக இருக்க வேண்டும். எவன் இப்படி ஆசைப்பட்டானோ அவன் காமேஸ்வரன். வெறும் பிரம்மமாக இருந்த அவன் ஆசைப்பட்டதோடு சரி, அந்த ஆசையை காரியமாக்கி பிரபஞ்ச லீலையாக பஞ்ச கிருத்தயம் என்று வாஸ்தவமாகவே பண்ணி காட்டுவது முழுக்க முழுக்க சக்தியான அவள்தான். அதாவது காமேஸ்வரி தான் விக்டோரியா எலிசபெத் ராணிகள் மாதிரி தானே பூரண ஆட்சி அதிகாரத்துடன் இருப்பவள். சமஸ்த ஜகத்துகளையும் ஜீவர்களையும் தேவர்களையும் ஆள்கிறவள். ஆள்கிற ராஜாவுக்கு பெண்டாட்டியாய் இருப்பதால் மட்டும் ராணி இல்லை, தானே நேராக ஆட்சி பொறுப்பு வகிக்கிற ராணி. சகசரநாமத்தில் முதல் நாமாவாக ஸ்ரீ மாதா என்று அவளை அன்போடு அம்மாவாக கூப்பிட்ட உடனேயே அடுத்த இரண்டு நாமாக்கள் அவளுடைய ஆட்சி அதிகாரத்தை அவள் அகிலாண்ட பிரம்மாண்ட சக்கரவர்த்தினியாக இருப்பதைத்தான் ஸ்ரீ மகாராஜ்ஞி என்றும் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி என்றும் சொல்லி இருக்கிறது. அவள் சிம்ஹாசனேஸ்வரியாக சிம்மாசனத்தின் மேல் இருப்பது ஒரு கோலம். அது எல்லா ராஜா ராணிக்கும் உண்டானதுதான். அவளுக்கென்று ஸ்பெஷலாக இருப்பது பஞ்ச பிரம்மாசனம் என்று சொன்னேன். அதற்கு மேலே காமேஸ்வரியாக அவள் உட்கார்ந்திருப்பதை சொன்னேன். அவள் தனியாயில்லாமல் பதியான காமேஸ்வரனோடு கூட இருக்கிறாள் என்று சொன்னேன். பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே அந்த காமேஸ்வரனின் மடியின் மேலேதான் அவள் உட்கார்ந்திருக்கிறாள். அதனால் அவனும் அவளுக்கு ஆசனம். பிரம்மத்திலிருந்து முதலில் தோன்றியது பிரபஞ்ச லீலையில் வெளிப்பட வேண்டுமென்ற காமமே. ஆதலால் காமேஸ்வர காமேஸ்வரிகள் என்பதே ஆதி தம்பதியரின் ஆதி பேர், முதலான முக்கிய பேர். அவளை லலிதாம்பாள் என்றாலும் அவனை லலிதேஸ்வரன் என்பதில்லை. லலிதம் என்றால் பரம நளினம், ரொம்ப மிருத்து. பெண்பாளான அவள்தான் அப்படி இருக்க முடியுமே தவிர அவன் அப்படி இருக்க முடியாது. அதே மாதிரி அவளை ராஜராஜேஸ்வரி என்றாலும் அவனை ராஜராஜேஸ்வரன் என்பதில்லை. தஞ்சாவூரில் ராஜராஜேஸ்வரம் இருக்கிறதென்றால் அது கோவில் கட்டின ராஜா ராஜராஜ சோழன் பேரை வைத்து ஏற்பட்ட பெயர். சுவாமியை வைத்து அந்த கோவிலுக்கு ஏற்பட்ட பேர் பிரகதீஸ்வரம் என்பதே. ராஜராஜேஸ்வரிக்கு ஜோடியாக ராஜராஜேஸ்வரன் என்று இல்லை. ஏனென்றால் இப்போது சொன்ன மாதிரி அவள்தான் ஆட்சி அதிகாரம் பெற்ற அசல் மகாராஜ்ஞி. விக்டோரியாவின் அகமுடையானான ஆல்பர்ட் மாதிரி இப்போது எலிசபெத் அகமுடையான் பிலிப் மாதிரிதான் இந்த மகா ராஜ்ஞி அம்மாவின் பதியும். இந்த உபமானம் கூட அவ்வளவு சரியில்லை. ஏனென்றால் விக்டோரியா அவளை விடவும் கூட இப்போது இருக்கிற இங்கிலாந்தின் ராணி ஆகியவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான். ராஜராஜேஸ்வரி அப்படி இல்லை. சாவரின் பவர் என்கிற பூரண அதிகார சுதந்திரம் பெற்றவள். சவரன் என்று பவுனை சொல்கிறோம். பவுன் என்பது பவுண்ட் என்கிற இங்கிலீஷ் வார்த்தை தான். அது ஒரு எடைக்கும் பெயராய் இருக்கிறது. ஆதியில் அந்த எடையுள்ள வெள்ளிக்கும் அதே பேர் உண்டாயிற்று. அப்புறம் எப்படி எப்படியோ மாறி போய் எழுபத்தி ரெண்டு குந்துமணி எடையுள்ள தங்க நாணயத்திற்கு அந்த பேர் வந்து விட்டது. அதிலே சாவரினான ராஜா தலை போட்டிருக்கும். அதனால் சாவரின் என்றும் அந்த காசுக்கே பேர் வந்து தமிழில் சவரன் என்றாகிவிட்டது. சவரன் என்பதும் ஸ்வர்ணம் என்பதும் ஏறத்தாழ ஒரே போல ஒலிக்கின்றன. ஸ்வர்ணத்துக்கு சவரன் என்று பேர் இருப்பதில் இப்படி இரட்டிப்பு பொருத்தம் இருக்கிறது. அம்பாள்தான் ஆட்சி அதிகாரமுள்ள சாவரின் ராணி. அதனால் ராஜராஜேஸ்வரி. சுவாமிக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதனால் அவரை ராஜராஜேஸ்வரன் என்று சொல்ல நியாயமில்லை. திரிபுர சுந்தரி என்பது அவளுடைய இன்னொரு முக்கியமான பேர். சௌந்தரிய லகரி என்பதே அந்த திரிபுர சுந்தரியை வைத்துத்தான் என்று சொன்னேன். இதற்கும் ஜோடி பெயராக சுவாமிக்கு திரிபுர சுந்தரன் என்று பேர் கிடையாது. நேர்மாறாக பயமுறுத்துகிற மாதிரி திரிபுராந்தகன், திரிபுர அந்தகன் என்றுதான் இருக்கிறது. ஏனென்றால் மூன்று லோகத்திலும் அவள்தான் ஈடற்ற அழகு. அவனுடைய அழகும் அவள் அழகுக்கு ஈடாகாததால் அவனுக்கு அப்படி பேரில்லை. திரிபுர சுந்தரி என்றால் திரிலோகங்களிலும் அழகில் முதல் அவளே என்று அர்த்தம். அப்படி அவளை முதல் என்று சொன்னவிட்டு அவன் எத்தனை அழகாயிருந்தாலும் அவனையும் முதல் என்று எப்படி சொல்ல முடியும்? அவன் அழகில் உசந்த பட்சம் போனாலும் இரண்டாவதாகத்தானே இருக்க முடியும். அதனால் அவனுக்கு திரிபுர சுந்தரன் என்று பேர் கிடையாது. ஆனால் இரண்டு பேர், இருவர் இருந்தால்தானே பரஸ்பரம் ஆசை காமம் கொள்ள முடியும். அதனால் காமேஸ்வர காமேஸ்வரி என்பதுதான் அழகான ஜோடி பேராக இருக்கிறது. பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே பூரண பிரம்ம சக்தியானவள் பிரம்மத்தின் பகிர்முகப்படும் வெளிமுகமாகும் காமத்தை ஹேதுவாக கொண்டு காமேஸ்வரி என்ற பெயரில் ஆவிர்பாவம் கொண்டு காமேஸ்வரன் என்ற பதியான அந்த பிரம்ம சிவத்தோடு சிருஷ்டி லீலா நாடகம் அத்தனையும் பண்ணுகிறாள். பிரபஞ்சம் சிருஷ்டியாகி நடப்பதற்கே பஞ்ச கிருத்தியம் என்று தெரிகிறது. வெளியில் தன்னையே பல ரூபமாக விட வேண்டுமென்று அவளுக்கு ஆசை, காமம் இருப்பதால் தான் இப்படி நடத்துகிறாள். இப்படி காமம் உடையவளாய் இருப்பதால் அவள் காமேஸ்வரி. தன்னையே பலவாக்கி தன்னிடம் இருந்தே பிரித்து வைக்கணும், மாயையினால் பிரித்து வைக்கணும் என்று இப்படியும் ஒரு காமமா, குரூரமான காமமாக அல்லவா இருக்கிறது என்றால் அப்படி இல்லை. முடிவிலே எத்தனை யுகாந்தரம் கல்பாந்தரமானாலும் அதற்கப்புறம் பிரித்து வைத்த எல்லாவற்றையும் தன்னிடம் ஏகமாக ஐக்கியப்படுத்தி கொள்ளத்தான் அவளுக்கு உத்தேசம். பிரித்து வைத்து அப்புறம் சேர்த்து கொள்வதில்தான் கூடுதலான ஆனந்தம் உண்டாகிறது. நம் கூடவே ஒருத்தர் இருந்து கொண்டிருந்தால் பிரியம் பொங்கிக் கொண்டு வருவதில்லை. அவரே பிரிந்து வெளியூர் வெளிதேசம் போய்விட்டு பகுகாலம் கழித்து திரும்பி வந்தால் பிரியம் பொங்கிக் கொண்டு வருகிறது. அம்பாள் தன்னையே நாமாக்கி பிரித்து மாயையிலே தள்ளியிருக்கிற காமமும் இந்த மாதிரி அப்புறம் ஒன்று சேர்த்து கொள்வதிலுள்ள அதிப்பிரேமையின் ஆனந்தத்தை காரணமாக கொண்டதுதான். எந்த தாயாரும் குழந்தையிடம் ஒளிஞ்சு பிளே விளையாடவில்லையா? சமுத்திரத்திலிருந்து ஆவியாக போகிற ஜலம் மேகமாகி எத்தனையோ நூறு மைல் தள்ளி நதியாக உற்பத்தியானாலும் அந்த நதி ஊரெல்லாம் சுற்றி திரிந்தாலும் முடிவிலே தன்னை பிறப்பித்த தாயான சமுத்திரத்திலேயே சங்கமித்து தானே தீர்கிறது.
காமேஸ்வர சகிதையான காமேஸ்வரி பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள். பிரம்மமும் அதன் பூரண சக்தியும், குறிப்பாக இச்சா ரூபத்தில் இருக்கிற பூரண சக்தியும் எல்லாவற்றுக்கும் மேலே. அந்த ஜோடியிலிருந்தே பஞ்ச கிருதயங்களும் ஏற்பட்டு சிருஷ்டி விசித்திரம் பிரபஞ்ச நாடகம் நடக்கிறதென்று தாத்பரியம். இதையே ஸ்தூலத்தில் ரூபம் கொடுத்து காட்டும்போது பஞ்ச பிரம்மாசனத்தின் மேலே காமேஸ்வரனுடைய இடது மடியிலே காமேஸ்வரி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். அவர்கள் கிழக்கு பார்க்க உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கேற்றபடி அந்த ஆசனத்தை போற்றிருக்கும் போது ஆக்னேய திக்கில் தென்கிழக்கு திசையில் உள்ள அதன் கால்தான் பிரம்மா, நிர்ருதியில் தென்மேற்கில் உள்ள கால் விஷ்ணு, வாயு வடமேற்கு திக்கு கால் ருத்ரன், ஈசான்யத்தில் வடகிழக்கில் உள்ள கால் பெயர் பொருத்தத்தோடு ஈஸ்வரனாகவே இருக்கும். நாலு கால்களையும் சேர்த்து போட்ட மேல் பலகை சதாசிவன். பிரம்மசக்தியிலிருந்து பிரம்மசக்தியால் பிரம்மசக்தியை ஐந்து தொழிலில் பிரித்து காட்டுகிற இந்த ஐந்து பேரையும் பஞ்ச பிரம்மம் என்றே சொல்லி இவர்களாலான ஆசனத்தை பஞ்ச பிரம்மாசனம் என்று சொல்லி இருக்கிறது. பிரம்மம் என்று உச்சஸ்தானத்தில் பேர் சொன்னதற்கு நேர்மாறாக தூக்கி வாரி போடுகிற மாதிரி இந்த ஐந்து பேரை பிரேதம் என்றும் சொல்வதுண்டு. பஞ்ச பிரம்மாசன ஸ்திதா என்று அம்பாளுக்கு பேர் சொன்ன அதே சகஸ்ரநாமம் பஞ்ச பிரேதா சனாசினா, பஞ்ச பிரேத மஞ்சாதி சாயினி என்றும் பெயர்கள் சொல்லி இருக்கிறது. என்ன தாத்பரியம் என்றால், இவள் அவர்களுக்கு அந்த பஞ்ச கிருத்தய சக்திகளை கொடுக்காமல் இருந்தால் அவர்கள் பிரேதத்துக்கு சமம்தான் என்பதே. ஹார்ஸ் பவர் போன மோட்டார் ஃபியூஸான பல்பு மாதிரி காமேஸ்வரனுக்கும் அவள்தான் பிராணசக்தி. காமேஸ்வர பிராண நாடி என்றும் நாமா இருக்கிறது. சகஸ்ரநாமம் திரிசதி இரண்டிலும் அந்த பேர் வருகிறது. ஆனாலும் லோக தர்மத்தில் ஒரு ஸ்திரீயானவள் பதிக்கு மேல் ஸ்தானம் கொடுத்து அவனோடு சேர்ந்து இருப்பதே பெருமை என்று இருப்பதால் மகா சக்தி வாய்ந்த பராசக்தியும் தனக்கு மேல் ஸ்தானத்தில் காமேஸ்வரனை பதியாக காட்டிக்கொண்டு விளங்குகிறாள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதியில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.